அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு ரயில் பயண கட்டண சலுகை குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரயில் பயணத்தில் ஐம்பத்தெட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கட்டண சலுகையும் அறுபது வயது நிரம்பிய ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டண சலுகை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டது. இது மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருந்தது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு ரயில் சேவை படிப்படியாக தொடங்கிய போது ரயில்வேயில் செலவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. ரயிலில் கட்டண சலுகை ரத்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பயணத்தை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர். ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் மூத்த குடிமக்களுக்கு இந்த கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் இதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் சமீபத்தில் நாடாளுமன்றத்தின் மக்களவையில் ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவ் இது குறித்த கேள்விக்கு பதில் அளிக்கையில் ரூபாய் நூறுக்கான பயணிகள் சேவையில் டிக்கெட் கட்டணமாக ரூபாய் ஐம்பத்தி நான்கு மட்டுமே பெறப்படுகிறது. அதாவது பயணிகளுக்கான கட்டணத்தில் நாற்பத்தைந்து சதவீதம் சலுகை அளிக்கப்படுகிறது. இது தவிர பல கட்டண சலுகைகள் மாற்றுத்திறனாளிகள், பல்வேறு வகையான நோயாளிகள், மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது என அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த பதிலுக்கு மூத்த குடிமக்கள் நல சங்கத்தினர் கூறுகையில், ரயில்வே ஊழியர்கள், முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு பிரிவினருக்கு வழங்கப்படும் கட்டண சலுகை அல்லது இலவச பாஸ்கள் பற்றி அவர் குறிப்பிடப்படவில்லை. எங்களுக்கு அது தேவையில்லை. கொரோனாவுக்கு முன்பு கொடுத்த சலுகைகளை மீண்டும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளோம். மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி முதல் இந்த சலுகை நிறுத்தப்பட்டு விட்டது. கட்டண சலுகை கொடுக்காததால் ரயில்வேக்கு இந்த ஐந்து ஆண்டுகளிலும் சேர்த்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று கோடி மிச்சமாகி இருக்கிறது. மூத்த குடிமக்கள் தங்களின் அறுபது வயது வரை அரசாங்கத்துக்கு பல வரிகளை கொடுத்து வருவாயை தந்து இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் தேசிய வளர்ச்சிக்கு அரும் பங்கை அளித்தவர்கள். அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டியது மத்திய அரசாங்கத்தின் கடமையாகும். எனவே கருணை அடிப்படையில் அறுபது வயதை தாண்டியவர்களுக்கு ரயிலில் கட்டண சலுகை அளிக்க வேண்டும் என ரயில்வே மந்திரிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மூத்த குடிமக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். இவ்வாறு பல்வேறு தரப்பில் இருந்து தொடர்ந்து கோரிக்கைகள் வருவதால் மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.